sandilyanin RAJA THILAKAM அத்தியாயம் எண்பத்தி எட்டு. வளைந்த விதானம் வளைத்த கொடிகள். பயம் வேறு, பக்தி வேறுதான். பயம் மனதின் உளைச்சலிலிருந்து முளைக்கிறது. பக்தி அன்பின் ஆழத்திலிருந்து ஏற்படுகிறது. இரண்டும் இணைவது கஷ்டம் என்றாலும் அப்படி ஏற்படவே செய்கிறது இவ்வுலகத்தில். உலகத்தில் பக்தியை காட்டுபவர்கள் நூற்றுக்கு தொன்னூற்றி ஒன்பது பேருக்கு பயத்திலிருந்தே பக்தி உண்டாகிறது. வியாதியின் பயத்திலிருந்து விடுபட்ட பலர் கோவிலுக்கு போய் அர்ச்சனை முதலியன செய்து தங்கள் பக்தியை காட்டுகிறார்கள். இன்னும் சிலர் பண கஷ்டத்தினால் ஏற்படும் பயத்தை நீக்கி அதற்காக பலவித பிரார்த்தனைகளை செய்து பக்தியை காட்டுகிறார்கள். தங்களுக்கு ஏற்படும் பலவித கஷ்டங்களுக்கு தெய்வ அபச்சாரம் காரணமாக இருக்குமோ என்ற பயத்தால் அதை பக்தி மூலம் நிவர்த்தித்துக் கொள்ள முயலுகிறார்கள். இதனால்தான் தெய்வங்களிடத்தும் அவற்றின் அருளுக்கு வழிகாட்டும் பெரியோர்களிடத்தும் பயபக்தி வேண்டும் என்று பயத்தையும் பக்தியையும் இணைத்தே உலகம் கூறுகிறது. அத்தகைய பயபக்தி அன்றிரவில் ராஜசிம்மனுக்கும் ஏற்பட்டது. அம்பிகையின் மாலை நைவேத்திய சர்க்கரை பொங்கலில் சிறு தட்டின் மீதிருந்த பட்டுச் சேலையை நீக்கி சமமாகவும் சற்று உயரமாகவும் வைக்கப்பட்டிருந்த பிரசாதத்தில் சிறிது எடுத்த உடனேயே சொரசொரவென்று ஏதோ தட்டுப்படவே அதை விரல்களால் வெளியே தூக்கிய பல்லவ இளவல் அதை தூர எறிந்துவிட முயன்றாலும் அது ஒரு ஓலை என்பதை கண்டதும் சட்டென்று வெளிவந்து ஓலையின் மீது ஒட்டியிருந்த பிரசாதத்தை பட்டு சீலையால் துடைத்தான். ஓலையில் இரண்டே வரிகள் எழுதப்பட்டிருந்தன. சர்க்கரை பொங்கலின் நெய்யின் விளைவாக அந்த வரிகள் மிக தெளிவாக அந்த அறையின் விளக்கொளியில் தெரிந்தன. வடக்கு கோடியில் கொடி வீடு, அர்த்த ஜாமத்தில் விளக்கிருக்காது. இந்த இரண்டே வரிகளை படித்த இளவரசன் அவற்றின் இனிப்பின் காரணமாக சர்க்கரை பொங்கலை அடியோடு மறந்தான். இரண்டும் தேவியின் பிரசாதங்கள் தான். ஒன்று சகல புவனங்களையும் ஆளும் சர்வேஸ்வரியான தேவியின் தெய்வீக பிரசாதம், இன்னொன்று தனது மனத்தை ஆளும் மானிட தேவியின் மகா பிரசாதம்.
இந்த இரண்டாவது பிரசாதத்தால் முந்தைய பிரசாதத்தை அடியோடு மறந்து போனான் பல்லவ இளவல். அந்த இரண்டு வரிகளில் கண்ட வார்த்தைகளின் இனிப்பு சர்க்கரை பொங்கலில் இருக்குமா என்பதில் சந்தேகமில்லை அவனுக்கு. இருக்காது என்று நிர்ணயம் இருந்தது. மனதில் அப்படி கருத்து எழுந்ததும் தெய்வ அபச்சாரம் பொல்லாது என்ற பயத்தால் இளவரசன் அவசரம் அவசரமாக சர்க்கரை பொங்கலை எடுத்து உண்டான். அநேகம் பேர்களுக்கு பக்தி இத்தன்மையதுதான். பயத்தினால் உண்டாகிறது பக்தி, அதனால்தான் தெய்வத்தினிடம் பயபக்தி இருக்க வேண்டும் என்று பல்லவ இளவல் உள்ளூர சொல்லிக் கொண்டான். தாரா நகரத்து மன்னனும் காளிதாசனை ஆஸ்தான கவியாகவும் நண்பனாகவும் கண்டவனுமான போஜராஜன் தன்னிடம் அண்டும் கவிஞர்களின் கவிதைகள் சிறப்பாயிருக்குமானால் அக்ஷரத்துக்கு லட்சம் கொடுப்பான் என்று ஆச்சாரியரிடமிருந்து கேள்விப்பட்டிருந்த பல்லவ இளவல், எனக்கு அந்த வசதி இன்றிருந்தால் நானும் தேவியின் இரண்டு வரிகளுக்கு அக்ஷர லட்சம் பொன் கொடுத்திருப்பேனே என்று சொல்லிக் கொண்டான் மனதினுள். அந்த வரிகளை புதிதாக படிப்பவன் போல் திரும்ப திரும்ப படித்து மன திருப்தியையும் கொண்டான். பிறகு பணிப்பெண் திரும்பி வரும் காலடி சத்தம் அறைக்கு வெளியே கேட்கவே ஓலையை மடியில் செருகி மறைத்து கொண்டு பக்கத்தில் குழாயிலிருந்த நீரில் கையை அலம்பிக் கொண்டு கைகளையும் பட்டுச்சீலையில் துடைத்து கொண்டு ஏதும் அறியாதவன் போல் மஞ்சத்தில் நன்றாக சாய்ந்து உட்கார்ந்து கொண்டான். உள்ளே வந்து சிறிய தட்டை எடுத்துச் செல்ல முயன்ற பணிப்பெண் அவனை நோக்கி குறுநகை கொண்டாள். அந்த குறுநகை அவனுக்கு சந்தேகத்தை விளைவிக்கவே, ஏன் சிரிக்கிறாய் பெண்ணே என்று வினவினான் பல்லவ இளவல். இன்று காலை நான் பார்த்த பிறகு இப்பொழுதுதான் உங்கள் முகத்தில் சந்துஷ்டி தெரிகிறது. அதனால் நானும் சிறிது மகிழ்ச்சி கொண்டேன். சந்துஷ்டி தொற்றக்கூடியது என்றாள் பணிப்பெண் இளநகை கூட்டி. ஓலை விஷயம் பணிப்பெண்ணுக்கும் ஏதோ தெரியும் போலிருக்கிறது என்று ஊகித்துக் கொண்டான் இளவல். எந்த அரசகுமாரிக்கும் ஓர் அந்தரங்க தோழி இருப்பாள் என்பது இளவரசனுக்கு தெரிந்திருந்தாலும் இப்பேற்பட்ட ரகசியத்தை தேவி யாரிடமும் பகிர்ந்து கொள்ள மாட்டாள் என்பதை நினைத்து அவன் மேற்கொண்டு ஏதும் பேசவில்லை. அந்த துஷ்ட பணிப்பெண்ணே, ஏதாவது சொல்லப் போகிறீர்களா என்ற வினவினாள் முதலில் கொண்ட இளநகை முகம் பூராவும். பல்லவ இளவலுக்கு இருந்த கொஞ்ச நஞ்ச சந்தேகமும் போய்விட்டதால், எதை பற்றி சொல்ல வேண்டும் என்று வினவினான். சர்க்கரை பொங்கலை பற்றித்தான் என்றாள் பணிப்பெண். அதை பற்றி சொல்ல என்ன இருக்கிறது என்று கேட்டான் இளவல். தங்களுக்கு திருப்தியாக இருக்கிறதா? ஆ, நிரம்ப திருப்தியாக இருக்கிறது.
இதற்கு மேல் ஏதும் கேட்கவில்லை பணிப்பெண். மெல்ல நகைத்துவிட்டு சிறிய தட்டையும் பட்டுச் சீலையையும் எடுத்துக்கொண்டு ஒய்யார நடை நடந்து அறையை விட்டு அகன்றாள். அவள் நடை, சிரிப்பு எல்லாமே சிறப்பாகவே இருப்பதை நினைத்து பார்த்த பல்லவ இளவல், உம் தேவியை சார்ந்த எல்லோருமே எல்லாமே நன்றாகத்தான் இருப்பார்கள், நன்றாகத்தான் இருக்கும் என்று உள்ளூர சொல்லிக் கொண்டான். இப்படி இன்னொரு பெண்ணை பற்றி ஆராய்வது தவறு என்றாலும் அதற்கு அஸ்திவாரம் தேவியின் அழகும் அவள் அனுப்பிய ஓலையும் தான் என்பதை அவன் மனதுள் எண்ணி தனக்குள் ஒரு திருப்தியையும் விளைவித்துக் கொண்டான். அந்த திருப்தியுடன் இன்னும் நள்ளிரவு வரை காத்திருக்க வேண்டுமே என்ற அதிருப்தியும் கலந்துதான் இருந்தது. ஆகையால் அந்த அதிருப்தியுடனேயே அறையின் இன்னொரு பகுதியில் இருந்த அந்த புறத்திற்கும் தான் இருந்த இடத்திற்கும் இடையில் இருந்த நந்தவனத்தை உற்று நோக்கினான். அதன் இரண்டு கோடிகளிலும் இருந்த கொடி வீடுகள் அவன் கண்களை கவர்ந்தன என்றாலும் வடக்கு கோடியில் இருந்த கொடி வீடு அவன் கண்ணை மட்டுமின்றி கருத்தையும் பறித்து சென்றது. அந்த கொடி வீட்டை கண்டதும் அங்கு தேவியுடன் ஏற்படக்கூடிய சந்திப்பை பற்றி இல்லாத கற்பனைகளை எல்லாம் அவன் மனம் செய்து கொண்டது. கொடி வீட்டுக்கு செல்ல நாழிகை இன்னும் எத்தனை இருக்கும் என்பதை அறிய அவன் இருந்த அறையின் இன்னொரு புறத்திலிருந்து வெளித்தாழ்வாள் வரைக்கும் சென்று ஆகாயத்தை பார்த்தான். சுக்லபக்ஷ சந்திரன் வெளியேறென்று ஆகாயத்தை பிரகாசித்துக் கொண்டிருந்ததால் சந்திரன் இருந்த இடத்திலிருந்து நாழிகை எட்டு தான் இருக்கும் என்பதை கணக்கு போட்டு மீதி காத்திருக்க வேண்டிய நேரம் அதிகம் என்பதால் பெருமூச்சு எறிந்தான். வெளித்தாழ்வாரத்தை தாங்கி நின்ற தூண் ஒன்றில் சாய்ந்த வண்ணம் அவன் மீது சதா கண் வைத்துக் கொண்டிருந்த காவலன் ஒருவன் அவன் அப்படி நிற்பதை பார்த்ததும் மெல்ல அணுகி, இளவரசருக்கு ஏதாவது தேவையா என்று வினவினான். ஆம், இளவரசன் குரல் உற்சாகத்துடன் ஒலித்தது. கட்டளையிடுங்கள், மிக மிக பணிவுடன் கேட்டான் காவலன். நீங்கள் யாரும் என்னை தொந்தரவு செய்யாதிருக்க வேண்டும் என்ற இளவரசன் குரலில் சீற்றம் இருந்தது. மன்னிக்க வேண்டும், மன்னர் உத்தரவு என்றான் காவலன். என்ன உத்தரவு? தங்களுக்கு எந்தவித குறையும் இல்லாமல் பார்த்து கொள்ள கட்டளை. குறைவு ஏதும் இல்லை, இருந்தால் நானே கூப்பிடுவேன் என்று கூறிய இளவரசன் விடுவிடு என்று நடந்து தனது அறைக்குள் சென்றான். அங்கு வாயிலில் இருந்த இரு காவலரும் எழுந்திருந்து தன்னை வணங்கினாலும் அது போலி மரியாதை என்பதையும் புரிந்து கொண்டதால் தலையை கூட தாழ்த்தாமல் உள்ளே சென்ற ராஜசிம்மன் தனது பஞ்சனையில் படுத்து கொண்டான்.
அப்படி படுத்து கொண்டவன் தன் மீது பலமான காவலை கங்கமன்னன் ஏற்படுத்தி இருப்பதை உணர்ந்தான். எப்படி அந்த அறையை விட்டு நந்தவனத்துக்கு செல்வது என்பதையும் கொடி வீட்டை அடைவது எப்படி சாத்தியம் என்பதையும் நினைத்து பார்த்து அது அத்தனை சுலபமல்ல என்பதையும் புரிந்து கொண்டதால் ஆழ்ந்த பெருமூச்சு விட்டான். எந்த துணிவில் தன்னை கொடி வீட்டில் சந்திக்கச் சொல்லி தேவி ஓலை விடுவித்தாள் என்பது புரியவே இல்லை அவனுக்கு. ஆகவே தீவிர சிந்தனையில் பஞ்சனையில் படுத்து கிடந்தான். நாழிகைகள் மெல்ல மெல்லவே நகர்ந்தன. சில சமயங்களில் அசுர வேகத்தில் ஓடும் நாழிகைகளுக்கு இன்று என்ன வந்துவிட்டது கேடு என்று தன்னைத்தானே கேட்டுக்கொண்டான் பல்லவ இளவல். தன் மனோவேகத்துக்கும் மன வேட்கைக்கும் தக்கபடி காலம் ஓடாதது அவனுக்கு பெரும் கடுப்பை உண்டாக்கியதால் காலத்தையும் வெறுத்தான், கால சிருஷ்டியையும் வெறுத்தான் பல்லவ இளவல். சாளரத்துக்கு வெளியே வானில் பளிச்சிட்ட வெண்ணிலவின் ஒரு கீற்று அறைக்குள்ளும் பாய்ந்தது. அதை கண்டதும் பேர் ஆத்திரம் வந்ததால் பல்லவ இளவல் நிலவின் மீது பெரும் சீற்றம் கொண்டான். போயும் போயும் சுக்கலபட்சத்திலா நான் இங்கு வர வேண்டும் என்று எரிச்சல் பட்டுக் கொள்ளவும் செய்தான். வேட்கையில் இருப்பவனுக்கு வெண்ணிலவு கசக்கும் தான், தென்றலும் எரிக்கும் என்ற உண்மை அன்றைக்கு என்றையும் விட அதிகமாக புலனானதால் இயற்கையின் இன்ப அம்சங்களிடம் வெறுப்பை அடைந்தான் பல்லவ வேந்தன். காவல் இருந்தும் வெண்ணிலாவின் வெளிச்சத்திலும் கங்கன் மகள் எப்படித்தான் கொடி வீட்டை அடைய முடியும் என்ற எண்ணம் அவன் மனதை அலைக்கழிக்கவே பஞ்சனையில் புரண்டு ஒருமுறை படுத்தான். பிறகு ஓலையை தூக்கி வலது கையை முட்டு கொடுத்து கொண்டு ஒருக்களித்து படுத்து சாளரத்தின் வெளிப்புறத்தை நோக்கி கொண்டிருந்தான். இப்படி அவஸ்தைப்பட்டு கொண்டு படுத்திருந்தவன் மெல்ல மெல்ல அர்த்தஜாமன் நெருங்குவதை உணர்ந்தான். அதனால் ஓரளவு உவகை கொண்டு உணர்ச்சிகள் எழுந்து உந்த எதிர்பார்த்த சந்திப்பு மிகுந்த துணிவை அளிக்க அறையை விட்டு வெளியே வந்தான். அப்பொழுதும் காவலர் அறைக்கு வெளியே இருந்தனர். ஒருவன் அவனை தொடரவும் செய்தான். அதை லட்சியம் செய்யாத இளவல் உப்பரிகை படிகளில் இறங்கி வந்து நந்தவனத்தில் புகுந்தான். காவலன் மாளிகை படியோடு நின்று விட்டான். நந்தவனத்துக்குள் வரவில்லை. மெல்ல மெல்ல உண்மை புலனாயிற்று பல்லவ இளவலுக்கு. அந்த புறத்தின் நந்தவனத்துக்குள் எந்த ஆண்மகனும் நுழையக்கூடாது என்ற விதி இருப்பதை உணர்ந்ததால் அந்த தைரியத்தில்தான் தேவி ஓலை எழுதி அனுப்பியிருக்கிறாள் என்று அறிந்து கொண்டதால் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள முயன்ற பல்லவ இளவல் ஏதோ நந்தவனத்தை பரீட்சிப்பது போல் அங்குள்ள செடிகளுக்கு அடியில் ஒரு சில வினாடிகள் நின்றான்.
பிறகு சற்று எட்ட இருந்த மகிழ மரத்துக்கு சென்று அதனடியில் இருந்த பூக்கள் சிலவற்றை பொறுக்கி எடுத்து முகர்ந்தான். நந்தவனத்தில் அங்கும் இங்குமாக சிறிது நேரம் உலாவி விட்டு அர்த்தஜாமம் வந்துவிட்டதை சந்திரன் இருந்த திசையால் ஊகித்து மெல்ல மெல்ல வடக்கு மூலை கொடி வீட்டை நோக்கி நடந்தான். கொடி வீட்டின் முகப்பு வரையில் கிளைகளை நீட்டிய மகிழ மரம் கொடி வீட்டின் முகப்புக்கு நல்ல இருட்டை அளித்துக் கொண்டிருந்ததால் சற்று துணிவுடனேயே நடந்தான் பல்லவ இளவல் அதை நோக்கி. கொடி வீடும் செயற்கையாக அமைக்கப்படாமல் இயற்கையாக அமைக்கப்பட்டிருந்தபடியால் அதன் அழகு இளவரசனுடைய மனதை பெரிதும் கவர்ந்தது. அக்கம் பக்கத்திலிருந்த இரண்டு பெரிய பாரிஜாத கொடிகளின் மீது இரண்டு மல்லிகை கொடிகள் படர்ந்து கொடி வீட்டை அமைத்திருந்தன. காரணமாகவே அவற்றை மேலும் படரவிட்டு கீழும் கொடிகள் பரவி தங்க ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததால் அதன் ஒரு புறத்தில் இயற்கை வாயில் ஒன்று குறுகலாக அமைக்கப்பட்டிருந்தது. இரு பாரிஜாத செடிக்கிளைகளை சாமர்த்தியத்துடன் தோட்டக்காரன் இழுத்து கட்டி மல்லிகையை படரவிட்டிருந்ததால் விதானம் அமைந்த பஞ்சனையைப் போல் காட்சியளித்தது கொடிவீடு. அதன் வாயிலில் தொங்கிய கொடிகளை நீக்கிக் கொண்டு உள்ளே நுழைந்த பல்லவ இளவல் அங்கிருந்த காட்சியைக் கண்டு அடியோடு பிரமித்து போனான். உள்ளே மல்லிகை மலர்கள் விதானத்தில் விக்கித்து கிடந்தன. அதன் ஒரு புறத்தில் சிறிய மேடையொன்றும் போடப்பட்டிருந்தது. செடிகளும் மல்லிகை கொடிகளும் சிருஷ்டித்த இருட்டையும் சிறிது சிறிது கிழித்து உட்புகுந்த வெண்மதி அந்த மேடையை வட்ட வட்டமான வைரங்களால் இழைத்திருந்தது. அந்த கொடி வீட்டின் அழகு கண்ணை பறித்தது. மல்லிகை மணம் நாசியை பறித்தது. ஆனால் மனதை பறித்த மாதரசி மட்டும் அங்கு காணாததால் கொடி வீடு சூன்யமாக தோன்றியது அவனுக்கு. அதனால் அவன் கோபமும் கொண்டான். இருமுறை கொடி வீட்டில் அப்படியும் இப்படியும் உலவச் செய்தான். சீற்றத்துடன் சிங்க நடை போட்ட அந்த அரசகுமாரன் ஏமாற்றத்தை அல்லது தேவியின் தாமதத்தை சகிக்க மாட்டாமல் அங்கிருந்த மேடையில் ஒரு கணம் உட்கார்ந்தான். பிறகு எழுந்து அந்த மேடை மீது கையில் இருந்த மகிழம்பூக்களை தூவினான். மல்லிகை மலர்களையும் சிலவற்றை கொய்து விசிறினான். இத்தனைக்கு பிறகும் தேவியை காணாது போகவே அக்கொடி வீட்டின் இருண்ட மூலைக்கு சென்று பெருமூச்சு விட்டான். அந்த சமயத்தில் கொடி வீட்டின் இருண்ட பகுதியிலிருந்து இரண்டு கைகள் அவனுக்கு பின்புறம் இருந்து அவன் கழுத்தை வளைத்தன. ஏற்பாடு பலமாயிருக்கிறது என்ற சொற்களும் அவன் செவிகளில் இன்பமயமாக உதிர்த்தன.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.